ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்ற தீர்ப்பை வரவேற்று திமுகவினர் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாட்டம் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூரில் ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றம் ஓர் அதிரடி தீர்ப்பை வழங்கியுள்ளது அதனை வரவேற்கும் விதமாக தமிழகம் எங்கும் திமுகவினர் கொண்டாடி மகிழ்ந்து வருகின்றனர் அதன் ஒரு பகுதியாக வேடசந்தூர் ஆத்துமேடு பகுதியில் வேடசந்தூர் தெற்கு ஒன்றிய திமுக கழக சார்பில் பட்டாசுகள் வெடித்தும் பேருந்து நிறுத்தத்தில் காத்திருந்த பயணிகளுக்கும் பேருந்தில் பயணித்த பயணிகளுக்கும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் திமுக கொண்டு வந்த பத்து சட்ட திருத்த மசோதாவிற்கு பதிலளிக்காமல் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்ததால் அது சட்டவிரோதம் என்று அறிவிக்க கோரி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தனர் அதனைத் தொடர்ந்து இன்று உச்சநீதிமன்றம் ஆளுநருக்கு எதிராக ஓர் அதிரடி தீர்ப்பை வழங்கியுள்ளது இதனை தமிழக அரசு வரவேற்று இது தங்களுக்காக உச்சநீதிமன்றம் நீதி வழங்கியுள்ளதாக கொண்டாடி மகிழ்ந்து வருகின்றனர்